கூடநம்பிக்கை தொடர்களை சன் தொலைக்காட்சி போன்றவை ஒளிபரப்புகிற விஷயத்தில் பெரியாரியவாதிகள் எவ்வளவு முட்டாள்களாக இருந்து கொண்டு பொதுமக்களுக்கு எடுக்கிறார்கள் என இந்த காணொலியில் காண்போம் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள் உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும் நன்றி இனி காணொலி தொலைக்காட்சிகளில் வரும் மூடநம்பிக்கைகளை எதிர்த்து பிரச்சாரம் செய்வது என தஞ்சை கழக மகளிரணி மகளிர் பாசறை கலந்துரையாடலில் முடிவு செய்துள்ளதாக ஜனவரி இரண்டு இருபத்தைந்து நாள் விடுதலை ஒரு தகவல் தந்துள்ளது நமக்கு விபரம் தெரிந்த நாளிலிருந்து தீக்க ஆசாமிகள் தொலைக்காட்சிகளில் வரும் மூடநம்பிக்கை தொடர்கள் மற்றும் ஜோதிடம் என்பனவற்றை எதிர்த்து பிரச்சாரம் செய்வது என கூறுவதும் மாநாடு போட்டால் மூடநம்பிக்கை தொடர்களை எதிர்த்து தீர்மானம் போடுவதுமாக தான் இருக்கிறார்களே ஒழிய தாம் போட்ட தீர்மானத்தால் தங்கள் பிரச்சாரத்தால் நன்மை ஏதும் விளைந்திருக்கிறதா என பார்க்கிற அறிவை கொண்டிருந்தார்களா என பார்த்தால் பார்க்கவில்லை என தான் சொல்ல வேண்டும் சமூகம் உண்மையிலேயே திருந்த வேண்டும் என நினைப்பவன் தான் தம் பிரச்சாரத்தால் பலன் கிடைத்துள்ளதா என பார்ப்பான் வெற்று பகுமானத்துக்குத் தீர்மானம் போடுபவனாக தானே அவர்கள் இருக்கிறார்கள் ஏன் வெற்று பகுமானம் என்கிறோம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி தனியார் தொலைக்காட்சிகள் ஆரம்பமான ஆரம்ப காலக்கட்டத்திலேயே இந்த பிரச்சாரத்திற்கு பெரியார் சுழி போட்டுவிட்டான் தஞ்சை கழக மகளிரணி கூட்டத்தில் பெண்கள் கூடி எடுத்த முடிவு இது தமிழர் தலைவர் அவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க மகளிர் தோழர்கள் அடிக்கடி மகளிர் தோழர்களின் இல்லங்களில் சந்திப்புகளை நடத்த வேண்டும் என்றும் தொலைக்காட்சியில் வருகின்ற மூடநம்பிக்கைகளை எதிர்த்து வீட்டிற்குள்ளேயே குடும்பத்தில் உள்ள மகளிர் தோழர்களிடம் பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்றும் பேசியிருக்கிறார்கள் யார் யாரோ வீட்டிற்கு போய் இவர்கள் மூடநம்பிக்கையூட்டும் நிகழ்ச்சிகளை பார்க்காதீர்கள் என பிரச்சாரம் செய்வதற்கு கி ஸ்வீரமணி தம் திராவிட பங்காளிகளின் சன் டிவி அலுவலகத்திற்கே போய் மூடநம்பிக்கை தொடர்களை ஒளிபரப்பாதே என சொல்லலாமே சொல்வதற்கு வலிக்கிறதா கலைஞரும் டிவியும் கூட கண்டிக்கப்பட வேண்டிய இடத்தில் உள்ளது இதுவரை எந்த தொலைக்காட்சி நிறுவன வாசலில் நின்றாவது ஒளிபரப்பாதே ஒளிபரப்பாதே மூடநம்பிக்கை நிகழ்ச்சிகளை ஒளிபரப்பாதே என கத்தி இருப்பானா கூரை மேலேறி கோழி பிடிக்க முடியாதவன் வானமேறி பரலோகம் போனான் எனும் கதையாக மூடநம்பிக்கையூட்டும் நிகழ்ச்சிகளை ஒளிபரப்புபவன் உன் வீட்டு பங்காளி அவனிடம் நிகழ்ச்சியை நிறுத்தச் சொல்லாமல் அந்நிகழ்ச்சிகளை பார்ப்பவர்களிடம் போய் வீடு வீடாக பிரச்சாரம் செய்வானாம் கூமுட்டை இது தான் சொந்த புத்தி வேண்டாம் ஈவே ராமசாமி புத்தி போதும் என சொல்லும் பேர் வழிகளுக்கு ஈ ராமசாமி கற்று தந்த அறிவு போலும் மூடநம்பிக்கை யூட்டும் தொடர்களை நிறுத்திவிட்டால் மக்கள் பார்ப்பதை நிறுத்திவிட போகிறார்கள் மக்களா கேட்டார்கள் நிகழ்ச்சிகளை ஒளிபரப்ப சொல்லி அப்படியே ஒளிபரப்பச் சொன்னாலும் பெரியார் திடலுக்கு வந்து போகிறவர்கள் ஒளிபரப்பலாமா கி வீரமணியிடம் ஒரு கேள்வி பல நேரங்களில் திமுக கூட்டங்களில் தயாநிதி மாறனை சந்திப்பார் கி வீரமணி ஏன் பெரியார் திடலுக்கே கூட வருகிறார் பகுத்தறிவாக வேறு பேசுகிறார் பேச வேண்டிய இடத்தில் பேசாமல் அங்கு பேசி என்ன புரியோசனம் பெரியார் திடலுக்கு தயாநிதி வரும்போது கலாநிதி மாறனிடம் சொல்லி இம்மாதிரியான தொடர்களை நிறுத்தச் சொல்லலாமே மாறன் சகோதரர்கள் கேட்க மாட்டார்களா அல்லது சொல்வதற்கு பயமா பிஸ்னஸ் வேறு கொள்கை வேறு என்பார்களா அப்படி சொன்னாலும் அதற்கு அவர்களை பிழை சொல்லக்கூடாது சொல்லவும் முடியாது பிழை சொல்வதாக இருந்தால் அவர்களுக்கு பகுத்தறிவு கற்றுத்தந்த ஈ வே ராமசாமி கி தான் இந்த யோக்கியதைக்கு விமர்சிக்க வேண்டும் கி வீரமணியின் யோக்கியதை இந்த விஷயத்தில் எத்தகையது என பார்த்தால் பெரியார் மாடல் பகுத்தறிவு எவ்வளவு வெட்கக்கேடானது என புரியும் இதே சன் டிவியை மூடநம்பிக்கை மற்றும் ஆன்மீக நிகழ்ச்சிகளை ஒளிபரப்புகிறது என இதே தீக்க பேர் வழிகள் விமர்சித்த காலமும் உண்டு அப்படி அவர்கள் விமர்சித்த காலத்தில் ஜெயலலிதாவுடன் நட்பில் கி வீரமணி இருந்த காலத்தில் தீக்கவும் திமுகவும் முட்டி மோதி கொண்டு இருந்தன ஈவே ராமசாமி கற்றுத்தந்த பகுத்தறிவுப்படி எதிரியாக இருந்தால் தான் ஒருவனின் அயோக்கியத்தனத்தை விமர்சிப்பார்கள் அந்த வகையில் அன்றைக்கு எதிரியாக இருந்த திமுகவை கண்டித்து விமர்சித்து திக ஆசாமிகள் இந்துத்வாவில் கரைந்த திமுக என்றொரு நூலை போனி பண்ணினார்கள் அந்த நூலில் சன் டிவியை விமர்சித்தார்கள் திமுக தொடர்புடைய நிறுவனங்கள் பிரச்சார சாதனங்கள் எல்லாம் கடந்த பல ஆண்டுகளாகவே இந்துத்துவாவை பிரச்சாரம் செய்யும் ஊதுகுழலாகவே மாறிவிட்டன பத்திரிகை குங்குமம் என்று வைத்தாகிவிட்டது அதன் முதல் இதழ் அட்டை படத்திலேயே காஞ்சி சங்கராச்சாரியாரின் உருவம் பல வண்ணத்தில் அச்சிடப்பட்டுவிட்டது அண்ணா பிறந்த நாளுக்கு ராசிபலன் பார்க்கும் அவலம் சென் தொலைக்காட்சியில் அரங்கேறிவிட்டது ஒவ்வொரு நாளும் ராசிபலன்களும் இடம்பெற்று விட்டன கட்சியின் தலைவரே கருணாநிதி பகுத்தறிவு கொள்கையில் சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டவராக இல்லை மஞ்சள் துண்டு அணிந்து தனது மகிமையை குலைத்துக் கொண்டார் நானாதிகன் என்று இரட்டை பொருள் தொனிக்குமாறு கூறியும் விட்டார் திமுகவின் மாநாட்டு பந்தலுக்கு பந்தக்கால் முகூர்த்தம் எல்லாம் கோலாகலமாக நடக்க ஆரம்பித்து விட்டது என்றெல்லாம் திமுகவை அந்த நூல் விமர்சிக்கிறது இப்போது இது போல் சன் டிவி விமர்சிக்கிறார்களா இல்லையே ஏன் சன் டிவி திருந்திவிட்டதா அவர்கள் அதே பித்தலாட்ட புத்தியுடன் தான் இருக்கிறார்கள் பிறகேன் இப்போது விமர்சிப்பதில்லை பெரியாரியவாதிகள் பித்தலாட்டவாதிகளாகிவிட்டார்கள் அதாவது அன்றைக்கு போல் பகையாளியாக இல்லாமல் கூட்டாளியாக மாறிவிட்டதால் அவர்கள் விஷயத்தில் மௌனமாக இருந்து அவர்கள் அம்மனமாகி போனார்கள் கி வீரமணி ஒரு தொலைக்காட்சி தொடரை தடை செய்ய நீதிமன்றம் வரை கூட சென்ற ஆசாமி தான் கி வீரமணி தன் சுயபிரதாபங்களை ஐயாவின் அடிச்சுவட்டில் இயக்க வரலாறான தன் வரலாறு என்கிற தொடரில் எழுதுகிறார் அதன் இருநூற்று முப்பத்து மூன்று அத்தியாயத்தில் உண்மை மாதமிருமுறை ஒன்று முதல் பதினைந்து வரை இரண்டாயிரத்து பத்தொன்பது இதழ் வாசிக்க கிடைத்தது பார்ப்பனர்களால் எழுதப்பட்டு ஒளிபரப்பப்பட்ட ஏழு தலைமுறை வளர்ச்சி என்ற தொடருக்கு தடை விதிக்க வேண்டும் என்று நான் டிசம்பர் இரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தெட்டு அன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தேன் என்கிறார் கி வீரமணி ஒரு தொடரையே தடை செய்ய நீதிமன்றம் வரை சென்ற கி வீரமணி இப்போது மூடநம்பிக்கையூட்டும் சன் டிவி கலைஞர் டிவி போக வழி தெரியவில்லையா ஈரோட்டு கண்ணாடி போட்டு இருக்கிறாரே எப்படி வழி தெரியும் இத்தகைய அறிவை தீக்க ஆசாமிகளை வைத்துக்கொண்டு மூடநம்பிக்கையை ஒழிக்க நினைப்பதும் காமுகனை பக்கத்தில் வைத்து கொண்டு பெண்களின் பாதுகாப்பை பற்றி பேசுவதும் ஒன்று தான் பெரியாரியவாதிகள் இங்கு நம் முட்டாளாக இருப்பதில் நமக்கு ஆட்சேபனை இல்லை நம்மையும் அவர்களை போல் ஆயோக்கிய முட்டாள்களாக மாற்ற வேண்டாம் என தான் எச்சரிக்கிறோம்